Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு கறி ரெசிபி தான் செய்ய போகிறோம். பச்சை பட்டாணி கறி. இது வந்து நம்ம காஞ்ச பட்டாணி வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த கறி பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ பட்டாணி கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
என்னடா ஃபுல்லாக வாட்டர் கேனாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் new year offer, new year, Christmas எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் டபுள் டமாக்கா. ஏற்கனவே நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் ஒரு ஆஃபர், காம்போ ஆஃபர் போயிட்டுருக்குது. இப்போ வந்து நியூ இயர் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா வாட்டர் கேனை நம்ம கொடுக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா 1500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சில்வர் வாட்டர் can சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல குவாலிட்டியாக செமையாக இருக்குது. இது வந்து நீங்கள் 1500க்கு என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் கிடையாது, காம்போ ஆஃபரில் வந்து இதுதான் சொல்லி குறிப்பிட்ட பொருள் இருக்குது. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வாட்டர் can வந்து நமக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். நியூ இயருக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இந்த நியூ இயர் கிஃப்ட். இது ஹேண்ட்பேக்கில் வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது பாருங்கள், ஒரு ஹேண்ட்பேக்கில் வைக்கிறேன் பாருங்கள், அழகாக உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு முடிக்கலாம், அவ்வளோதான். நம்ம எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜனவரி 5 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. நீங்கள் வந்து Hema's Kitchen ஃபுட்ஸில் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.
இப்போ பச்சை பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிளாஸ் பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். நீங்கள் நைட்டு செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து மதியானம் போல் ஊற வச்சுடுங்க. நான் வந்து காலையில் செய்கிறேன், அதனால் அந்த நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரம் ஊறணும். இந்த மாதிரி எடுத்துட்டு இது கூடவே 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய், இது கூட ஒரு உருளைக்கிழங்கு, இது கூடவே மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் ஹையில் வச்சுட்டு ஒரு விசில் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். 1 கப் தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதாவது அரை மூடியில் பாதி எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் சோம்பு,
1 ஸ்பூன் மல்லித்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, தாளிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, இதை வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகாய், இது ரெண்டும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வேண்டாம், நம்ம ஏற்கனவே பட்டாணி வேக வைக்கும் போதே வெங்காயம் சேர்த்தாச்சு, அதனால் வெங்காயம் வேண்டாம். இப்போ அது நல்லா கூலாக இருக்கும், அதனால் இதுக்கு வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இது கூட 1 ஸ்பூன் உப்பு. இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை, இப்போ தான் சேர்த்துருக்குறேன். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட் அரைச்சி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணி வேறு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். பட்டாணி வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குது. இப்போ லைட்டாக அதை மசிச்சு விட்டுக்கிறேன். ஃபுல்லாக மசிச்சிட வேண்டாம். இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் கூலாகிற மாதிரி லைட்டாக மசிச்சு விடுங்க. லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தாவே போதும், நல்லா மசிஞ்சிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த பட்டாணியை, வேக வச்ச பட்டாணியை நம்ம அந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பட்டாணியை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மசாலாவோடு சேர்ந்து கொதிக்கும் போது நல்லா அந்த பட்டாணி கூட நல்லா கலந்து சேர்ந்து வரும். உப்பு பத்தலைன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம வேக வைக்கும் போது நம்ம பச்சை மிளகாய் சேர்த்தோம். இப்போ வேறு நம்ம தாளிக்கும் போது 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து காரம் கரெக்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இல்லை கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், உப்பு பத்தலை. நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு செஞ்சுக்கலாம். எண்ணெய் 1 ஸ்பூன். இது கூடவே ஒரு 5 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 வத்தல். இப்போ நமக்கு சூப்பரான பட்டாணி கறி ரெடி. இப்போ இடியாப்பம் பண்ணிக்கலாம். இந்த பட்டாணி கறிக்கு இடியாப்பம் சூப்பராக இருக்கும். 1 கிளாஸ் இடியாப்பம் மாவு எடுத்துக்கிறேன். இது நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸ் இடியாப்பம் மாவு. 1 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க.
இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும் மாவு, இப்படி இருக்கணும். நல்ல ஒரு பால் மாதிரி நமக்கு வரணும். இப்போ இது கூட இது மேலே ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இந்த மாதிரி எதுவும் சேர்க்க வேண்டாம், வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், இப்படி இருக்கட்டும். மூடி வச்சுக்கிறேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இடியாப்பம் பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மாவு சாஃப்டாக வரணும். இந்த மாதிரி இடியாப்பம் வச்சுட்டு பிழிஞ்சிக்கோங்க. தட்டில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க, ஒட்டாமல் வரும். எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா துணி கூட போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சிக்கோங்க. இட்லி என்றாலும் தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் இடியாப்ப தட்டை வைக்கணும். 3 நிமிஷம் ஹையில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுங்க.
இப்போ இட்லி அண்டை ஆஃப் பண்ணியாச்சு. தட்டை எடுத்து தனியாக வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் எடுக்கலாம். உடனே வந்து எடுக்க வேண்டாம். உடனே எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் லூஸாக இருக்கும், பிஞ்சு வந்துடும். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் எடுங்க. இப்போ இடியாப்பத்தை எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது கறி. சூடாக இடியாப்பம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்குது. அந்த சோம்புலாம் நம்ம போட்டு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, வாசனை ரொம்ப நல்லாயிருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பட்டாணி கறி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.